பசியாச்சும் தீக்கணும். அதை கூட பேச விட மாட்டாங்க. ஏன்டா பைக்கில் இடிச்சு கையை உடைஞ்சு கால் உடைஞ்சதுக்கே நீ பேசினா என் வாழ்க்கையே போச்சு, என் வாழ்க்கையே நாசமா போச்சு. நான் துர்கா ஸ்டாலின் நீ சாவு கொடுக்காம என்ன கொடுப்பேன்? தீர்க்காயசா இரு, சுமங்கலி ஆயிருன்னா சொல்லுவான். நாசமா போவ, விளங்காம போவ, உன் குடும்பம் ஒண்ணுமில்லாம போவ, வாரிசு இல்லாம போவ, அப்படித்தானே சொல்லுவான். நான் சொல்லல, நீங்க இல்ல, வைத்தறிச்ச வர்ற எல்லா பேராச்சும் சொல்லுவான். அதுல ஸ்டாலின் என்ன, உதயநிதி ஸ்டாலின் என்ன, துர்கா என்ன, புரியுதுங்களா? இதெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஐயா அமைச்சர் சேகர் பாபிற்கு புத்தி இல்லாததுக்கான காரணம் அவர் உங்களுக்கான அமைச்சர் இல்ல, உங்களுக்கான எம்எல்ஏ அல்ல, உங்களுக்கான அரசியல்வாதி அல்ல, அவர் பணக்காரர்களுக்கான அரசியல்வாதி. இந்த பில்டிங்ல இருக்க ஏதாவது ஒரு கவுன்சிலர் ஏழையா இருக்கான்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு கவுன்சிலர் குப்பையில் இருப்பானா? இங்க இருக்கக்கூடிய அமைச்சர், மேயர் யாராவது ஒருத்தர் குப்பையில் இருப்பாங்களா? கொரோனா காலகட்டத்துல துர்கா ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு ஏதாவது நன்மை செஞ்சிருப்பாங்களா? பணிவிடை செஞ்சிருப்பாங்களா? ஆனா நீங்க எல்லா பேருமே போய் குப்பை ஒழிச்சீங்க. வீட்டுக்குள்ள புருஷன் பொண்டாட்டியை பார்க்க மாட்டேங்கிறா, பொண்டாட்டி புருஷனை பார்க்கல, ஆத்தா பிள்ளைய பார்க்கல, பிள்ளை அப்பனை பார்க்கல. அந்த அளவிற்கு நோய் பரவின்னு பயந்து போய் கிடந்த நேரத்துல நீங்க போய் வீடு வீடுக்கு குப்பை அள்ளுனீங்க, நீங்க போய் வீதி வீதியா சுத்தம் செஞ்சீங்க. செவிலியர்கள் பூரா ஒவ்வொரு உங்களை விட ஒருபடி மேல் போய் செவிலியர்கள் நேரடியாக நோயாளிகளை போய் பார்த்து அவங்களுக்கு வைத்தியம் செஞ்சாங்க. அப்ப நம்ம யாரை அதிகமா மதிக்கணும், யாரை நேசிக்கணும், யாருக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படிங்கறது மட்டும் தான் எங்களுடைய கோரிக்கை.